செய்தி வெளியிட்டிருக்கின்றன. தாய்லாந்தின் மிகவும் செல்வாக்குள்ள ஷினவாத்ரா குடும்பத்தைச் சேர்ந்த மூன்றாவது முக்கிய அரசியல் பிரதிநிதியாக பேட்டோங்டாங் ஷினவத்ரா கருதப்படுவதாக பிபிசி உலக சேவை செய்தி வெளியிட்டிருக்கிறது. இவருக்கு எதிராக அரசியலமைப்பு நீதிமன்றம் விதித்துள்ள தடைக்கு எதிராக மேன்முறையீடு செய்ய பதினைந்து நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஐரோப்பாவின் பல பகுதிகளிலும் கடுமையான வெப்பம் நிலவுவதாக காலநிலை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஐக்கிய ராஜ்யத்தில் இந்த வருடத்தில் இதுவரை பதிவு செய்யப்பட்ட ஆக கூடுதலான வெப்பம் இன்று பதிவாகியிருக்கிறது. ஐக்கிய ராஜ்யத்தின் கென் நகரில் இன்று முப்பத்தி மூன்று தசம் ஆறு பாகை செல்சியஸ் வெப்பம் பதிவாகியிருப்பதாக பிபிசி உலக சேவை செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஐக்கிய ராஜ்யத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இன்று முப்பது பாகை செல்சியஸை தாண்டிய வெப்பம் பதிவாகியிருந்தாலும் ஸ்காட்லாந்து, வேல்ஸ், வடக்கு இங்கிலாந்து போன்ற இடங்களில் குளிரான காலநிலை நிலவுவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். துருக்கியில் நிலவும் கடுமையான வெப்பத்தினால் ஏற்பட்ட காட்டு தீயை தொடர்ந்து இஸ்மீர் மாகாணத்தில் இருந்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். பிரான்சின் பிராந்தியங்களில் கடுமையான வெப்பம் நிலவுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். தலைநகர் பாரிஸ் உட்பட பல்வேறு பிரதேசங்களில் இன்று அனல் காற்று வீசுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பிரான்சில் தற்சமயம் நிலவும் கடுமையான வெப்பத்தை கருத்தில் கொண்டு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. பிரான்சின் ஐஃபில் கோபுரமும் கடுமையான வெப்பம் காரணமாக இன்று மூடப்பட்டிருக்கிறது. இத்தாலியில் நிலவும் கடுமையான வெப்பத்தினால் இதுவரை இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஸ்பெயினின் பார்சிலோனா உட்பட பல்வேறு நகரங்களில் நேற்று நாற்பது பாகிய செல்சியத்துக்கும் அதிகமான வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஐரோப்பாவில் தற்சமயம் நிலவும் கடுமையான வெப்பம் காலநிலை மாற்றம் தொடர்பான முக்கிய செய்தியை மக்களுக்கு வழங்கியிருப்பதாகவும் விஞ்ஞானிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். விளையாட்டுச் செய்திகள். சுற்றுலா பங்களாதேஷ் இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. முதல் இரண்டு போட்டிகளிலும் கொழும்பில் இடம்பெறவிருப்பதோடு மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி கண்டி பல்லேகல மைதானத்தில் இம்மாதம் எட்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த சுற்றுத்தொடரில் பங்களாதேஷ் அணியின் தலைவராக மெஹதி ஹசன் மிராஸ் செயற்படவிருக்கிறார். இருபத்தி ஏழு வயதான பங்களாதேஷின் தலைவருக்கு அணியை ஒற்றுமைப்படுத்த வேண்டிய பாரிய பொறுப்பு காணப்படுவதாக கிரிக்கெட் விமர்சகர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஒருநாள் தரப்படத்திலே பத்தாவது இடத்திற்கு பின்தள்ளப்பட்டுள்ள பங்களாதேஷ் அணியை முன்னோக்கி எடுத்துச் செல்லும் பாரிய பொறுப்பு அவருக்கு காணப்படுவதாகவும் கிரிக்கெட் விமர்சகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பங்களாதேஷ் ஒருநாள் கிரிக்கெட் அணியின் தலைவராக பணியாற்றிய நஜ்முல் ஹுசைன் சண்டோ பதவி விலகியதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு மெஹதி ஹசன் மிராஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். எதிர்வரும் பன்னிரண்டு மாதங்களுக்கு இவரது நியமனம் அமலில் இருக்கும் என்று பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கிறது.
காலநிலை அறிக்கை. யாழ்ப்பாணம், மன்னார் மாவட்டங்களில் சிறிய அளவிலான மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சபரகமு, வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பிரதேசங்களிலும் காற்றின் வேகம் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம் என்று திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் முதலீட்டு வாய்ப்புகள் பற்றி இந்திய முதலீட்டாளர்கள் கவனம் செலுத்தியுள்ளார்கள். பிரஜா சக்தி தேசிய வேலை திட்டம் பற்றி ஊடக நிறுவனங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. உரத்திற்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை என தேசிய உர செயலகம் வலியுறுத்தியுள்ளது. சீர்குலைந்துள்ள கடத்தொழில்துறையை மேம்படுத்த நடவடிக்கை. திரிபோஷ உற்பத்தி பற்றிய போலி பிரச்சாரங்களுக்கு திரிபோஷ நிறுவனம் பதிலளித்துள்ளது. ஐரோப்பாவில் கடுமையான வெப்பம் நிலவுவதாக விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளார்கள். இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நாளை கொழும்பில் ஆரம்பமாகிறது. இத்துடன் எமது செய்திகள் முடிவடைந்தன. எமது அடுத்த பிரதான செய்தி நாளை காலை ஆறு மணிக்கு இடம்பெறும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் அன்னை வானொலியின் தென்றல். நேரம் ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம்.
நிழலின் உண்மை முகம்.